என் பெயர் பலராம். நான் ரோட்டு ஓரத்தில் சோளம் விற்கும் வேலை செய்கிறேன். ஒரு நாள் ஒரு பெரிய காரில் அமர்ந்திருந்த பணக்கார பெண் ஒருவர் என்னை கேட்டார், முழு நாளும் சோளம் விற்று எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள்? நான் தலைகுனிந்து பதிலளித்தேன், அறுநூறு முதல் எழுநூறு ரூபாய் வரை சேர்ந்துவிடும். அவர் அதை கேட்டுவிட்டு தனது பையில் இருந்து நோட்டுக்கட்டு ஒன்றை எடுத்து என் பக்கம் வீசியபடி சொன்னார், இனி நீ இரவு பகலாக பணத்துடன் விளையாடலாம். ஆனால் ஒரு வேலை மட்டும் செய்ய வேண்டும். சொல்லுங்கள், ஒப்புக்கொள்கிறீர்களா என்றார். நான் திகைத்து குழப்பத்துடன் அவரை பார்த்தேன். அதே நேரம் அவரது காரில் இருந்து ஐந்து வயது சிறுமி ஒருவள் இறங்கி அப்பா அப்பா என்று கூவிக்கொண்டு என்னை கட்டிப்பிடித்தாள். நான் வசித்த இடம் மலைப்பகுதி. அங்கு சாலைகளும் இல்லை, மின்சார விளக்குகளும் இல்லை. இரவின் இருள் மனிதத்தின் உள்ளத்தை வரை ஊடுருவும். வறுமை மிகவும் ஆழமானது. இங்கு உணவு இன்மையால் குழந்தைகளே குழந்தை பருவத்திலேயே முதியவர்கள் ஆகிவிடுகிறார்கள். அங்கு தாய்மார்களிடம் குழந்தைகளுக்காக பிரார்த்தனைகளை தவிர வேறு எதுவும் இல்லை. தந்தையர் எவ்வளவு உழைத்தாலும் காலியாகவே வீடு திரும்புவார்கள். என் வாழ்க்கையும் இந்த இருள்களுக்கிடையே வளர்ந்தது. என் பெற்றோர் ஒருபோதும் கனவுகள் காணவில்லை. ஏனென்றால் கனவு காண்பவர்கள் பசியுடனேயே தூங்குவார்கள் என்பது அவர்களின் நம்பிக்கை. அவர்களின் கனவுகள் என்பது பசியால் நிறைந்த தூக்கத்தில் தோன்றும் கனவுகள் மட்டுமே. என் சகோதரர்களும் சகோதரிகளும் காட்டில் மழையை நம்பி வளரும் செடிகளைப் போலவே வளர்ந்தனர். நான் அவர்களுக்கிடையே வளர்ந்தேன். ஒரு நாள் ஏதாவது சாதித்து காட்டுவேன் என்று முடிவு செய்தேன். என் தாய் தந்தையின் முகம் மலர, சகோதரிகளின் திருமணம் மற்றும் சகோதரர்களுக்கு சமூகத்தில் மரியாதைக்காக நான் மலைகளை விட்டு வெளியேறி நகரத்திற்கு வந்தேன். என்னிடம் யாருடைய பரிந்துரையோ இல்லை. ஒரு நம்பிக்கை, ஏதாவது சம்பாதித்தால் குடும்பத்தின் வாழ்க்கை சிறப்பாக மாறும் என்று. நகரத்தில் எனக்கு கிடைத்த முதல் வேலை சோளம் விற்பது. முதலில் மனம் இடம் தரவில்லை. ஆனால் அம்மாவின் முகத்தின் சுருக்கங்கள், அப்பாவின் மௌன பார்வை, சகோதரிகளின் பழைய ஆடைகள், சகோதரர்களின் வெறும் கால்கள், இவை அனைத்தும் என் நினைவுக்கு வந்தன. அப்போது மனம் சொன்னது, பலராம், இனி பின்வாங்காதே, இனி உன் கைகளால் உழைக்கத் தொடங்கு என்று. பிறகு என்ன, ஒரு வண்டி வாங்கி அதில் எரிபொருளும் சோளங்களும் வைத்து நகரத்தின் ஒரு நெருக்கடி மிகுந்த சாலையில் நின்றேன். முதலில் மக்கள் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்து, நீங்கள் சோளம் விற்பவராக தெரியவில்லையே, படித்தவர் போல் இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நான் சிரித்துக்கொண்டு சொல்வேன், கட்டாயம் ஒருவரை எதையும் செய்ய வைக்கும். சோளம் விற்பதை யாரும் மகிழ்ச்சியுடன் செய்ய மாட்டார்கள். ஒவ்வொருவருக்கும் பின்னால் ஏதோ ஒரு கதை இருக்கும். எனக்கும் உண்டு என்றேன். பின்பு நாள் முழுவதும் வெயிலில் நின்று சூளையின் சூட்டில் முகம் சுட்டுப் போகும். வியர்வையில் ஆடைகள் நனையும். அப்போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மலைகளுக்கு திரும்பிவிட வேண்டும் என தோன்றும். ஆனால் அம்மா அப்பாவின் நினைவு வந்துவிடும். சோளம் வாங்க பணம் இல்லாத குழந்தைகளின் நினைவும் வரும். சில நாட்கள் அவர்களிடம் கிழிந்த பழைய நோட்டுகள் இருக்கும். பிற கடைகள் அதை வாங்க மறுத்துவிடும். அவர்கள் சிரித்து கொண்டு வந்து, மாமா சோளம் கொடுங்கள், இதோ பணம் என்பார்கள். நான் ஏதும் பேசாமல் சோளத்தை கொடுத்து விடுவேன். அந்த நோட்டை திருப்பி தரமாட்டேன். ஏனென்றால் குழந்தைகள் மீது எனக்கு மிகுந்த பாசம். என் சொந்த சகோதரர்களும் சகோதரிகளும் சிறியவர்களாக இருந்ததால் ஒவ்வொரு குழந்தையிலும் நான் அவர்களைத்தான் பார்ப்பேன். பின்பு மாலையில் வண்டியை வீட்டுக்கு கொண்டு செல்லும் போது மீதமுள்ள சோளங்களை நான் சாப்பிட மாட்டேன். தெருவோரம் நின்று கொண்டிருக்கும் அல்லது ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கொடுத்து விடுவேன். நகர விதிகள் மிக கடுமையானவை. எதற்கும் வாடகை கொடுக்க வேண்டும். தினசரி செலவுகள் வராமல் போகாது. எரிபொருளுக்கு தனி, சோளத்திற்கு தனி. சில நாட்கள் நஷ்டமும் ஏற்படும். ஆயினும் நான் ஒவ்வொரு மாதமும் அம்மாவுக்கு கொஞ்சம் பணம் அனுப்புவேன். நானே சில நாட்கள் இலவச விடுதியில் சாப்பிடுவேன். இல்லையென்றால் நடைபாதையில் பசியுடனேயே தூங்கி விடுவேன். ஆனால் எனக்கு எந்த புகாரும் இல்லை. ஒரு நாள் ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்து கொண்டிருந்தது. நான் தினமும் என் வண்டியை நிறுத்தும் இடத்திற்கு எதிரே ஒரு பெரிய கார் வந்து நின்று கொண்டிருந்தது. அதன் ஜன்னல்கள் கருப்பாக இருந்தன. உள்ளே யாரும் தெரியவில்லை. ஆனால் என் மனம் சொல்வது போல் இருந்தது. அந்த காருக்குள் யாரோ என்னை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் வண்டியை நிறுத்தியவுடன் அந்த காரும் வந்துவிடும். முதலில் இது ஒரு தற்செயல் நிகழ்வு என்று நினைத்தேன். ஆனால் இது தினமும் நடந்தபோது என் மனம் அமைதி இழந்தது. மீண்டும் மீண்டும் என் பார்வை அந்த காரை நோக்கி செல்லும். ஒரு விசித்திரமான பயம் என் இதயத்தில் பதியும். யாரோ மிக அருகில் இருந்து என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் போல. நான் பல முறை யோசித்தேன். எதிரியா, போலீசா, அல்லது எனக்கு தெரிந்தவரா? ஆனால் இந்த நகரத்தில் என்னை அடையாளம் காணக்கூடியவர் யாரும் இல்லை. பிறகு நினைத்தேன், ஒருவேளை யாரோ என்னிடம் ஏதாவது சொல்ல விரும்புகிறார்களா? அல்லது நான் யாருக்கோ சிறப்பானவனா? ஆனால் எனக்கே தெரியவில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் கார் வந்து நின்று இரவு வந்ததும் எந்த அடையாளமும் இல்லாமல், எந்த கதவும் திறக்காமல் அங்கிருந்து புறப்பட்டுவிடும். பின்னால் மௌனம் மட்டுமே இருக்கும். என் இதயத்தில் ஆயிரம் கேள்விகள், ஆனால் பதில்கள் எங்குமில்லை. அன்று நடந்தது. சூரியன் இன்னும் முழு வெளிச்சத்தையும் பரப்பவில்லை. பூங்காவின் வெளியே என் வண்டிக்கு அருகில் குழந்தைகளின் சிரிப்பொலி கேட்டது. அப்போது என் பார்வை ஒரு சிறிய பெண்ணின் மீது பட்டது. அவளுக்கு வயது ஐந்து முதல் ஆறு இருக்கும். அவள் இளஞ்சிவப்பு துணி அணிந்திருந்தாள். அவளது கூந்தலில் நீல நாடா கட்டப்பட்டிருந்தது. அது காற்றில் அடித்துக் கொண்டிருந்தது. அவள் யாருடனோ விளையாட வந்திருக்கலாம் என்று நினைத்தேன். ஏனெனில் மாலை நேரங்களில் தாய்மார்கள் குழந்தைகளை அழைத்து வருவது வழக்கம். ஆனால் அவள் பூங்காவிற்குள் செல்லாமல் சாலையோரத்தில் கற்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு வெளியே எத்தனை ஆபத்து என்பது புரியவில்லை போலிருந்தது.
நான் சோளம் விற்பதில் ஈடுபட்டிருந்தேன். ஆனால் என் பார்வை மீண்டும் மீண்டும் அவளை நோக்கியே சென்றது. ஒரு கணம் நான் பார்வையை திருப்பினேன். மீண்டும் பார்க்கும்போது ஒரு கார் வேகமாக அவள் இருக்கும் திசையில் வருவதைக் கண்டேன். அந்த சிறுமி சாலையில் குனிந்திருந்தாள், ஏதோ எடுப்பதற்காக. என் இதயம் எனது நெஞ்சை விட்டு வெளியேறுவது போல் இருந்தது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வேகமாக ஓடினேன். அந்த சிறுமியை என் கைகளால் தூக்கி சாலையிலிருந்து விலக்கினேன். கார் அவ்வளவு வேகமாக இருந்தது. ஒரு நொடி தாமதமானாலும் ஏதும் நடந்திருக்கும். கார் சிறிது தூரம் சென்று நின்றது. டிரைவர் கோபத்தில் பார்த்து கொண்டு நடக்க முடியாதா? ஏதாவது நடந்திருந்தால் அது என் தலையில்தான் விழுந்திருக்கும் என்று கத்தினான். முதலில் நான் மௌனமாக இருந்தேன். ஆனால் அவன் மீண்டும் கீழ்த்தரமாக பேசிய போது என் கோபம் வெடித்தது. குற்றம் உடைந்தது. இது குழந்தைகள் பூங்கா. குழந்தைகள் சாலையில் இருக்கும்போது இவ்வளவு வேகமாய் ஏன் ஓட்டுகிறாய் என்றேன். சண்டை பெரிதானது. அவன் மேலும் திமிராக பேசினான். அதிகமாக பேசாதே, இல்லையென்றால் இப்போதே சரி செய்து விடுவேன் என்றான். என் பொறுமையின் எல்லை முடிந்துவிட்டது. இந்த கைகளை பார், நான் கூறினேன். இவற்றால் நான் தினமும் சோளம் சுடுகிறேன். இவை யாருடைய முகத்தில் பட்டாலும் முகம் சிவந்துவிடும் என்றேன். என் முகத்தில் வறுமையின் சுருக்கங்கள் இருந்தன. ஆனால் என் கண்களில் ஒரு தீ இருந்தது. யாருடைய அகந்தையும் சாம்பலாக்கக்கூடியது. நான் கூறினேன், உன்னை போன்ற அம்மா அப்பாவின் செல்ல பிள்ளைகள் கார்களில் அமர்ந்து ஆடம்பரம் செய்வீர்கள். தரையில் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று உனக்கு என்ன தெரியும்? என் கண்களில் கோபமான ஆழத்தை பார்த்து அந்த பையன் பயந்து பின்வாங்கினான். சரி சரி, உன் குழந்தையை கவனித்துக்கொள் என்றான். ஆனால் அவனுக்கு எப்படி தெரியும் அவள் என் குழந்தை அல்ல? ஆனால் நான் அவளை தூக்கிய போது என் சொந்த மகள் போலவே உணர்ந்தேன். எங்கள் பகுதியில் திருமணங்கள் விரைவாக நடக்கும். நான் திருமணமாகியிருந்தால் என் மகளும் இவ்வளவு பெரியவளாக இருந்திருப்பாள். இந்த எண்ணம் என் இதயத்தில் ஒரு விசித்திரமான வலியை நிரப்பியது. மூடப்பட்டிருந்த நினைவுகளின் தெரு ஒன்றில் ஏதோ குமுறியது. நான் அந்த சிறுமியை அன்பாக கேட்டேன், குழந்தாய், சாலையில் விளையாடுவது பாதுகாப்பானது அல்ல. பூங்காவுக்குள் போ, ஊஞ்சலில் ஊசல் ஆடு, அங்கு பாதுகாப்பு. நீ யாருடன் வந்தாய் என்றேன். ஆனால் அவள் பதிலளிக்கவில்லை. என்னை மட்டும் அவள் வெறித்து பார்த்தாள். பிறகு திடீரென திரும்பி பூங்காவை நோக்கி ஓடினாள். அவள் ஓடியதை பார்த்தேன். என் இதயம் சிறிது லேசானது. ஆனால் அந்த முழு சம்பவமும் என்னுள் ஒரு விசித்திரமான சோகத்தை நிரப்பியது. நான் நினைத்தேன், குழந்தைகள் சாலையில் விளையாடுகிறார்கள், கார்கள் மனிதர்களை மிதிக்க தயாராக உள்ளன. சரி என்று நான் என் இதயத்தை சமாளித்து மீண்டும் என் வேலையில் ஈடுபட்டேன். சோளத்தை திருப்பினேன். என் எண்ணங்களை சம்பாதிக்கும் போராட்டத்தில் மறைந்தேன். ஏனென்றால் எனக்கு தெரியும், வாழ்க்கையில் நிறுத்தம் என்பது தோல்வியை ஏற்பதாகும். நான் தோற்க வரவில்லை, வெல்ல வந்திருக்கிறேன். ஒரு நாள் என் விதியே எனக்கு ஒரு புதிய கதவை திறந்தது. அதே கருப்பு பெரிய கார் என் வண்டிக்கு எதிரே தினமும் வந்து நின்றது. ஆனால் உள்ளே பார்க்க நான் ஒருபோதும் துணிந்ததில்லை. அன்று அது மிக அருகில் வந்து நின்றது. இந்த முறை ஜன்னல் கீழே இறங்கியது. உள்ளே ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். ஒரு உயர் அதிகாரியின் மனைவியாக பிரபலமானவராக தோன்றினாள். நாற்பது வயது இருக்கும். முகத்தில் கனமான மேக்கப், நெற்றியில் சிறிய சுருக்கங்கள் இருந்தாலும் அவளுக்கு ஒரு தனி கவர்ச்சி இருந்தது. அவள் கருப்பு ஜன்னலுக்கு பின்னால் இருந்து என்னை அலட்சியமாக பார்த்து கூறினாள், பத்து சோளங்கள் கொடுங்கள், சுட சுடவே வேண்டும் என்றாள். நான் தலையை அசைத்து வேலையில் ஈடுபட்டேன். அந்த கார் தினமும் என்னை பார்க்க வருகிறது என்பதை காட்டிக்கொள்ளவில்லை, குழப்பத்தையும் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் உள்ளூரம் யோசித்தேன், இந்த பெண் ஏன் இங்கு வந்தாள்? சோளங்களை தயார் செய்து கொண்டிருந்தேன். அப்போது அவள் திடீரென கேட்டாள், நாள் முழுவதும் சோளம் விற்று எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள்? நான் பதிலளித்தேன், சில நாட்கள் அறுநூறு, சில நாட்கள் எழுநூறு, மாதத்தில் இருபது ஆயிரம் வரை கிடைக்கும். அவள் ஆச்சரியத்துடன் கேட்டாள், இதில் எப்படி காலத்தை நகர்த்துகிறீர்கள்? நான் சொன்னேன், காலத்தை நகர்த்துவதா? எது மிச்சமாகிறதோ அதை கிராமத்திற்கு அனுப்பிவிடுகிறேன். இங்கு எப்படியோ நடக்கிறது என்றேன். பிறகு அவள் கேட்டாள், திருமணம் ஆகிவிட்டதா? நான் சொன்னேன், இல்லை, இன்னும் இல்லை என்றேன். அவள் என் பெயரை கேட்டாள். நான் சொன்னேன், சோளங்களை கொடுத்தேன். பணத்தை கொடுப்பதற்கு பதிலாக அவள் தன் பையிலிருந்து பணத்தின் கனமான கற்றை எடுத்து என் பக்கம் வீசினாள். நான் ஆச்சரியத்தில் அதை காற்றிலேயே பிடித்தேன். நான் உண்மையில் ஆச்சரியமடைந்தேன். பத்து சோளங்களுக்கு யாரும் இவ்வளவு பெரிய தொகையை கொடுப்பார்களா? நான் ஏதோ சொல்ல போனேன். அவளே சொன்னாள், இது சோளத்திற்கான பணம் அல்ல. நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் தர விரும்புகிறேன். நீங்கள் என் வார்த்தைகளை கேட்டால் இரவு பகலாக பணத்துடன் விளையாடலாம் என்றாள். நீங்கள் இந்த சோள வண்டியை விட்டுவிட்டு என்னுடன் வர வேண்டும். இதை கேட்டதும் என் இதயம் திடீரென நின்றுவிட்டது போல் இருந்தது. யாரும் இப்படி ஒரு பெரிய ஆஃபரை ஏன் தருவார்கள்? நான் கேட்டேன், என்ன வேலை செய்ய வேண்டும்? அவள் சொன்னாள், வேலை பற்றி பிறகு சொல்கிறேன். இப்போது நீங்கள் என்னுடன் வர தயாரா இல்லையா என்பதை மட்டும் சொல்லுங்கள். ஏனென்றால் இது போன்ற வாய்ப்புகள் அடிக்கடி கிடைப்பதில்லை. எல்லோருக்கும் விதியில் இது இல்லை என்றாள். நான் ஒரு நிமிடம் யோசித்தேன். பிறகு என் கையில் இருந்த பணத்தின் கட்டை பார்த்தேன். இவ்வளவு சம்பாத்தியத்தை நான் என் வாழ்நாளில் கூட பார்த்ததில்லை. இது வெறும் முன்பணம் மட்டுமென்றால் உண்மையானது என்னவாக இருக்கும்? என் மனம் சுழன்றது. ஆனால் என் இதயத்திலிருந்து ஒரு குரல் வந்தது. இதுவே நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த வாய்ப்பு. இதுவே உன் விதியின் கதவு. இதை திறக்க நீ பழைய பாதைகளை விட்டுவிட வேண்டும் என்றது. நான் ஆம் என்றேன். அவள் புன்னகைத்தாள். கார் உள்ளது, பின்னால் இடம் காலியாக உள்ளது, ஏறிக்கொள்ளுங்கள்.
நான் உங்களை உங்கள் விதியை மாற்றும் இடத்திற்கு அழைத்து செல்கிறேன் என்றாள். நான் என் சோள வண்டியின் மீது கடைசி முறையாக பார்வையை வீசினேன். என் தாய், சகோதரிகள், சகோதரர்களை நினைத்து கடவுளின் பெயரை சொல்லி காரில் ஏறினேன். கார் நகர்ந்ததும் நான் கனவுகளில் மூழ்கினேன். அம்மாவின் முகத்தில் சுருக்கங்கள் மறையும். சகோதரிகள் புது ஆடைகளில் அழகாக விளங்குவர். சகோதரிகள் பள்ளிக்கு செல்வார்கள். இனி யாரும் என்னை கீழ் நோக்கி பார்க்க மாட்டார்கள். நான் தெருவோரம் சோளம் விற்க மாட்டேன். மாறாக உயர்ந்த தலையுடன் வாழ்வேன் என்று. கார் நகரத்தின் ஒரு பணக்கார பகுதியில் ஒரு பெரிய பங்களாவின் முன் நின்றது. கார் நின்றதும் வாயிலில் நின்ற வேலைக்காரர்கள் ஓடி வந்து கதவுகளை திறந்தனர். நான் காரிலிருந்து இறங்கிய போது என் ஆச்சரியத்திற்கு அளவே இல்லை. அந்த பங்களா ஒரு கனவு போல் இருந்தது. உயர்ந்த சுவர்கள், பெரிய ஜன்னல்கள், பளிங்கி தளம், உள்ளே நீண்ட நடைபாதை, ஒரு திரைப்பட காட்சி போல. அந்த பெண் சொன்னாள், உள்ளே வாருங்கள். நான் அவளுடன் நடந்தேன். என் இதயத்தில் ஒரு அறியப்படாத பயம் இருந்தது. ஆனால் எதிர்பார்ப்புகள் அந்த பயத்தை மூடி வைத்திருந்தன. நான் நினைத்து கொண்டே இருந்தேன், இனி நடப்பது முன்பு போல இருக்காது. என் புதிய வாழ்க்கை இங்கே தொடங்கப் போகிறது என்று. நாங்கள் வீட்டின் முன்புற புல்வெளியில் நின்று கொண்டிருந்த போது ஒரு சிறுமி உள்ளே இருந்து ஓடி வந்தாள். நான் நினைத்தேன், இந்த பெண் அவளுடைய தாயாக இருக்க வேண்டும். இந்த சிறுமி அவளை கட்டி பிடிக்க வருகிறாள் என்று. ஆனால் அந்த சிறுமி நேரே என்னிடம் வந்து என் கால்களில் நின்றாள். திடீரென என்னை கட்டிப்பிடித்தாள். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அன்புக்குரியவரை சந்தித்தது போல நான் அவள் முகத்தை பார்த்தபோது என் மூச்சே போய்விட்டது. அவள்தான் அந்த சிறுமி. சில நாட்களுக்கு முன் சாலையில் வேகமாக வந்த காரின் கீழ் சிக்காமல் நான் காப்பாற்றியவள். அன்றைய நிகழ்வுகள் ஒரு விரைவான படம் போல என் மனதில் ஓடின. என்ன நடக்கிறது என்பதே புரியவில்லை. அந்த சிறுமி என்னை இறுக்கமாக கட்டி பிடித்து மிகுந்த அன்புடன் சொன்னாள், என் அப்பா வந்துவிட்டார் அம்மா, இவர்தான் அன்று என்னை காப்பாற்றிய அப்பா என்றது. அவளுடைய வார்த்தைகளை கேட்டு நான் ஒரு கணம் மரத்து போனேன். ஏனென்றால் நான் அவளுடைய அப்பா இல்லை. அந்த பெண்ணை நான் முன்பும் பார்த்ததும் இல்லை. ஆனால் ஏனோ தெரியவில்லை, நான் அவளை விலக்கவில்லை. நான் உன் அப்பா இல்லை என்றும் சொல்லவில்லை. நான் அவளுடைய சிறிய கையை பிடித்தேன். மிகுந்த பாசத்துடன் அவளை உள்ளே அழைத்துச் சென்றேன். அவளுடைய கையில் ட்ரிப் இருந்தது. கைக்கட்டில் வெள்ளை கட்டு, அதன் வழியாக குழாய் சென்றிருந்தது. நான் மிகவும் எச்சரிக்கையாக அவளுடைய கையை பிடித்தேன். அவள் என்னை பல ஆண்டுகளாக எதிர்பார்த்தது போல உள்ளே அழைத்துச் சென்றாள். நான் அவளுடன் அந்த பிரம்மாண்டமான அந்த அழகான பங்களாவுக்குள் நுழைந்தேன். ஒவ்வொரு பொருளும் அரண்மனை போல காட்சியளித்தது. சுத்தம், பளபளப்பு, நேர்த்தியான அலங்காரம்.
ஒவ்வொரு கனவும் இந்த வீட்டில் உருவாகி இருந்தது. அந்த சிறுமி என்னை சோபாவில் அமரச் செய்தாள். தானும் என் அருகில் அமர்ந்தாள். அந்த பெண்ணும் உள்ளே வந்தாள். வேலைக்காரியை அழைத்து உணவு மற்றும் பானங்களை ஏற்பாடு செய்யுங்கள், விருந்தாளியை உண்ணச் செய்யுங்கள் என்றாள். நான் உடனே சொன்னேன், இல்லை, நான் சாப்பிட மாட்டேன். நான் இங்கு என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வந்திருக்கிறேன். அவள் புன்னகைத்தாள். இனி நீங்கள் இங்கேதான் இருக்கப் போகிறீர்கள், வெட்கப்பட வேண்டாம், நீங்கள் சாப்பிடத்தான் வேண்டும் என்றாள். வேலைக்காரி மேசையை அலங்கரித்த போது நான் என் வாழ்நாளில் கூட பார்த்ததில்லாத, சுவைத்ததும் இல்லாத உணவுகள் இருந்தன. பல்வேறு உணவுகளின் நறுமணம் அறையை நிரப்பியது. குழந்தைகளுக்கான தனி பாத்திரங்களும் அங்கே இருந்தன. பிறகு எனக்காக சூடான டீயும் தயாரிக்கப்பட்டது. அந்த சிறுமி என் மடியில் தலையை வைத்து படுத்து கொண்டாள். பல ஆண்டுகளாக என்னை எதிர்பார்த்தது போல. நான் அவளை விட்டு வெளியேற மாட்டேன் என்பதில் முழு நம்பிக்கை கொண்டவளாய். நான் உள்ளூரும் ஆச்சரியமும் குழப்பமும் அடைந்தேன். ஆனால் அந்த நிமிடத்தில் இருந்த மன அமைதியை வார்த்தைகளில் விவரிக்க முடியாது. அப்போது அந்த பெண் என் அருகே வந்து மென்மையாக பேசினாள். இப்போது நான் உங்களுக்கு உண்மையை சொல்லப் போகிறேன், கவனமாக கேளுங்கள். நான் சொல்வதை தவறாக நினைக்காதீர்கள். இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, என் வாழ்க்கையும் மாற்றக்கூடியது என்றாள். நான் மௌனமாக அவள் முகத்தை பார்த்தேன். இந்த வீட்டுக்கு என்னை கொண்டு வந்த ரகசியம் இப்போது வெளியாகப் போகிறது என்பதை உணர்ந்தேன். அவள் மெதுவாக தொடங்கினாள். என் பெயர் அபர்ணா. அவள் குரலில் ஒரு வேதனை மறைந்திருந்தது. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு பழைய காயத்தை திறப்பது போல இருந்தது. அவள் சொன்னாள், என் கணவர் ஒரு நல்ல மனிதர். எங்கள் மகள் சாராவை அவர் மிகவும் நேசித்தார். சாரா என்பது அப்போது தன் மடியில் தலையை வைத்து என் விரல்களை பிடித்து கொண்டு அமைதியாக இருந்த அந்த சிறுமியின் பெயர். அபர்ணா தொடர்ந்தாள். பெண்கள் பொதுவாக தந்தையிடம் அதிக ஈடுபாடு கொள்கிறார்கள். சாராவுக்கு அவரிடம் மிகவும் பாசம் இருந்தது. ஆனால் நேரம் அவளுக்கு ஒரு பெரிய அநீதி செய்துவிட்டது. ஒரு நாள் திடீரென ஒரு விபத்தில் என் கணவர் இந்த உலகை விட்டே சென்று விட்டார். அவள் பேசிக்கொண்டே திடீரென நிறுத்தினாள், தன் கண்ணீரை தடுக்க முயற்சிப்பது போல. பிறகு சொன்னாள், அந்த விபத்துக்கு ஆறு மாதங்கள் ஆகிவிட்டன. ஆனால் சாரா இன்னும் அந்த அதிர்ச்சியில் இருந்து மீளவில்லை. அவளது நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டது. டாக்டர் கூறியிருக்கிறார்கள், அவளது உடலில் இரத்தம் உற்பத்தி ஆகவில்லை என்று. இதை சொல்லும்போது அவள் மீண்டும் மௌனமானாள். இந்த உண்மையை தானே நம்ப முடியவில்லை போல. பிறகு தொடர்ந்தாள், எனக்கு நிறைய பேர் ஆலோசனை கூறினார்கள். நீ மறுமணம் செய்து கொள், சாராவுக்கு ஒரு தந்தை கிடைக்கும், அவள் தனிமையிலிருந்து வெளியே வருவாள் என்று. ஒரு மாதத்திற்கு முன்பு என் உறவினர்கள் ஒரு ஆளின் மன விருப்பத்தை பற்றி சொன்னார்கள். பேச்சும் நடந்தது. ஆனால் நான் உணர்ந்தேன், அந்த மனிதர் ஆரம்பத்திலிருந்தே சாராவை வெறுக்கிறார்.
அவரது கவனம் முழுவதும் இந்த வீட்டில் இப்போது பணத்தின் குறைவில்லை என்பதிலும் ஹனிமூனுக்கு எங்கெல்லாம் போவது, உலகை எப்படி சுற்றுவது என்பதிலுமே இருந்தது. ஆனால் நான் திருமணம் செய்ய விரும்பிய காரணம், அதாவது சாராவுக்கு ஒரு தந்தையின் ஆதரவு கிடைக்க வேண்டும் என்பது, அந்த மனிதருக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை. மாறாக அவர் இதை கூட சொன்னார், இந்த பெண்ணை வேறு எங்காவது விட்டுவிட வேண்டும், அவள் என் கனவுகளுக்கு தடையாக இருக்கிறாள். பின்னர் அபர்ணா உறுதியாக சொன்னாள், நான் என் மகளை எந்த விலைக்கும் விட்டுவிட மாட்டேன். அதனால் நான் அந்த திருமண ஏற்பாட்டை மறுத்துவிட்டேன் என்றாள். பிறகு சாரா தன் ஆயாவுடன் பூங்காவில் விளையாடிய போது அபர்ணா காரில் அமர்ந்து அவளை பார்ப்பது வழக்கம். அந்த நாட்களில்தான் அவள் என்னை கவனித்தாள். நான் குழந்தைகளிடம் எவ்வளவு அன்பாக இருக்கிறேன் என்பதை. எனக்கு அவர்களிடம் பணம் உள்ளதா இல்லையா என்பது கவலையாக இருக்கவில்லை. நான் அவர்களுக்கு சோளம் கொடுப்பேன். அன்று நான் சாராவை காப்பாற்றி அந்த முரட்டு மனிதனை எதிர்த்து அவளை மீண்டும் பூங்காவுக்கு அனுப்பியதை பார்த்தபோது அவள் முடிவு செய்துவிட்டாள், நான் ஒரு நல்ல மனிதன். அன்றிலிருந்தே சாரா சொல்ல ஆரம்பித்து விட்டாள், ஏன் அம்மா ஹீரோ மாமாவை என் அப்பாவாக மாற்றக்கூடாது? அவர்தான் ஹீரோ போல் என்னை காப்பாற்றினார். அவள் தொடர்ந்து என்னை ஹீரோ அப்பா என்று அழைக்க ஆரம்பித்தாள். இறுதியில் அபர்ணாவை என்னிடம் பேச வற்புறுத்தினாள். இன்று நான் அவள் காரில் ஏறி இங்கு வந்தபோது அவள் எல்லாவற்றையும் தெளிவாக சொல்ல முடிவு செய்தாள். அவள் சொன்னாள், நான் உன்னை என்னை மணந்து கொள்ள சொல்லவில்லை. ஆனால் நீ இந்த வீட்டில் வந்து சாராவின் தந்தையின் இடத்தை நிரப்பினால் பதிலாக நீ விரும்பியதை நான் தருவேன். உன் வாழ்க்கையை சீரமைப்பேன். எங்கள் வயதில் பதினைந்து வயது வித்தியாசம் உள்ளது. உண்மையில் என் மகளின் விருப்பத்திற்காக உன் வாழ்க்கையை அழிக்க நான் விரும்பவில்லை. ஆனால் இப்போது என் மகள் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டாள். அவள் உன்னுடனேயே இருக்க விரும்புகிறாள். இதை கேட்டு முதலில் நான் மனதளவில் சொன்னேன், உங்கள் கணவர் இந்த உலகில் இல்லை என்பதில் மிகவும் வருந்துகிறேன். என் முழு அனுதாபத்தையும் வெளிப்படுத்தினேன். பிறகு சொன்னேன், உங்கள் மகள் உண்மையில் மிகவும் அழகானவள். அவளது மகிழ்ச்சியையும் ஆரோக்கியமும் கேள்வியில் உள்ளது. அவள் ஏற்கனவே என்னை தந்தையாக ஏற்றுக்கொண்டாள். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நான் இந்த வீட்டில் அவளுக்காக வாழ தயார். ஆனால் நான் ஒரு ஆண். எங்கள் மரியாதை மிகவும் ஆழமானது. நான் எந்த உறவுமின்றி இந்த வீட்டில் இருக்க முடியாது. நான் இங்கு இருக்க விரும்பினால் நீங்கள் என் மனைவியாக வேண்டும். நான் சடங்கு பூர்வமாக திருமணம் செய்து கொள்வேன். பிறகு நமக்கிடையே உறவு இருக்கிறதா இல்லையா என்பது தனி விஷயம். ஆனால் உறவு வெறும் பெயரளவில் மட்டுமல்ல, மரியாதையுடன் இருக்க வேண்டும் என்றேன். இதை கேட்டு அபர்ணாவின் கண்களில் ஒரு வேறுபட்ட பிரகாசம் தோன்றியது. அவள் சொன்னாள், நீ உண்மையில் ஒரு சிறந்த மனிதர். என் மகளின் கவனிப்பை நீர் எடுப்பீர்கள் என்று எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. இந்த நிபந்தனை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருந்தால் இந்த வாரமே நமது திருமணம் நடைபெறும் என்றாள். அப்படியே அந்த மாலையில் ஒரு புதிய கதை தொடங்கியது. நான் சாராவின் ஹீரோ அப்பாவாக மட்டுமல்லாமல் உண்மையால் ஒரு முடிவெடுக்க கட்டாயப்படுத்தப்பட்ட ஒரு பெண்ணின் வாழ்க்கை துணையாகவும் மாறப்போகிறேன். நான் அபர்ணாவின் வணிக விவகாரங்களில் ஒருபோதும் தலையிடவில்லை. அவளது செல்வத்தில் அக்கறை காட்டவில்லை. அவளது முடிவுகளில் என் கருத்தை திணிக்கவில்லை. நான் என் வாக்குறுதியில் உறுதியாக நின்றேன். சாராவை என்னுடையவளாக ஏற்றுக்கொண்டேன். அவளது ஒவ்வொரு தேவையிலும் அவளுடன் நின்றேன். நான் அந்த வீட்டில் ஒரு நிழலாக மாறினேன். அந்த சிறுமியின் தலையை காக்கும் ஒரு குடை. காலையில் எழுந்து அவளுக்கு தயார் செய்வேன். அவளது குறும்புகளை சகித்துக் கொள்வேன். அவள் நோய்வாய்ப்பட்டால் டாக்டரிடம் அழைத்துச் செல்வேன். டாக்டர் கூட இப்போது என்னை அவளது தந்தை என்று அழைக்க ஆரம்பித்து விட்டார். அந்த சிறுமி என்னோடு மிகவும் ஒன்றி போய்விட்டாள். பள்ளி பாடங்களை கூட என்னுடன் அமர்ந்து செய்வாள். ஒரு நாள் அவள் என்னை பூங்காவில் தன் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தினாள். இவர்தான் என் அப்பா என்றும் அவளது தோழி ஒருத்தி மிகவும் அப்பாவியாக கூறினாள். உன் அப்பா மிகவும் நல்லவராக இருக்கிறார் என்றும். அன்றுதான் முதன்முறையாக உணர்ந்தேன், நான் உண்மையிலேயே அவளுக்கு ஒரு ஹீரோவாக மாறியிருக்கிறேன். இப்போது அவள் நான் கொடுக்கும் மருந்துகளை எதிர்ப்பின்றி குடிக்கிறாள். முன்பெல்லாம் ஒருபோதும் செய்ய மாட்டாள். உணவு நேரத்தில் என் அருகில் அமர்ந்து சாப்பிடுகிறாள். அபர்ணாவும் இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். அவள் அடிக்கடி புன்னகைத்து சொல்வாள், நீங்கள் இருவரும் சரியாக ஒரே மாதிரி. கடவுள் உங்களை சாராவுக்காகவே அனுப்பியிருக்கிறார். ஒரு நாள் நான் கிராமத்துக்கு சில நாட்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னேன். சாரா கூச்சலிட்டாள், இல்லை, நீங்கள் என்னை விட்டு எங்கும் போக மாட்டீர்கள் என்று. நான் அவளிடம் சொன்னேன், சரி, நீயும் எங்களுடன் வா. டாக்டர் கூட அவள் பயணம் செய்யலாம் என்று சொல்லியிருந்தார். நாங்கள் மூவரும் சேர்ந்து கிராமத்திற்கு செல்ல முடிவு செய்தோம். கிராமத்தில் மக்கள் என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். என் நிலைமை முன்பை விட மிகவும் சிறப்பாக இருந்தது. சுத்தமான உடைகள், முகத்தில் அமைதி, பையில் பணம், நடையில் தன்னம்பிக்கை. எல்லோரும் கேட்டனர், இந்த பெண் யார்? நான் சொன்னேன், இவள் என் மனைவி, இவள் என் மகள் என்று. எப்போதும் என்னை கேள்விகள் கேட்ட என் அம்மா ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தாள். இவை எல்லாம் எப்படி நடந்தது? நான் சொன்னேன், அம்மா, நான் ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்பே திருமணம் செய்து கொண்டேன். இவள் என் மகள்தான். இதை கேட்டு அம்மா மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவளும் அபர்ணா மற்றும் சாராவை கட்டி அணைத்தாள். பிரிந்தவுடன் அபர்ணா கேட்டாள், ஏன் பொய் சொன்னீர்கள்? நான் சொன்னேன், எங்கள் குடும்பங்களின் மரியாதைக்காக. கிராமத்தில் மக்கள் நிறைய கேள்விகள் கேட்பார்கள். உங்களை பற்றி யாரும் தவறாக பேச நான் விரும்பவில்லை என்றேன். அபர்ணா என் மீது கோவப்படவில்லை. மாறாக என் புத்திசாலித்தனத்தில் மேலும் மகிழ்ச்சியடைந்தாள். இப்போது அவள் எனது பழக்க வழக்கங்களை விரும்ப ஆரம்பித்தாள். என் எளிமை, என் அமைதி, சாராவின் மீதான என் அன்பு இவை அனைத்தும் அவளுக்கு பிடித்திருந்தன. இவ்வாறு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தொடங்கிய எங்கள் உறவு படிப்படியாக அன்பாக மாறியது. நாங்கள் கணவன் மனைவியாக இருந்தோம். ஆனால் எங்கள் உறவு இரண்டு நல்ல நண்பர்களைப் போல இருந்தது. நாங்கள் ஒருவருக்கொருவர் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வோம். ஒருவர் சிரிப்பில் மற்றவர் கலந்து கொள்வோம். பின்னர் ஒரு நாள் அந்த அமைதி உடைந்தது. நாங்கள் எங்கள் திருமண வாழ்க்கையை முறையாக தொடங்கினோம். இன்று நாங்கள் இருவரும் ஒன்றாக இருக்கிறோம், மிகவும் மகிழ்ச்சியாக. சாரா இப்போது அதிகம் சிரிக்கிறாள். அவள் அடிக்கடி சொல்கிறாள், எனக்கு ஒரு சின்ன தம்பி வேண்டும். இதை கேட்டு நாங்கள் வெட்கப்படுகிறோம். ஆனால் கடவுள் நாடினால் அந்த நாள் வரும். இப்படி நாங்கள் எங்கள் குடும்பத்துடன் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்தோம். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.